Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நான் போன வாரத்தில் உங்களுக்கு சில காரியங்களை எடுத்து காண்பித்தேன். ரெண்டு காரியத்தை காண்பித்தேன். மனுஷனை தேவன் ஒரு ஆற்றலோடு உண்டு பண்ணியிருக்கிறார். என்ன ஆற்றல்? அவனுக்கு என்ன வேணுமோ அதை அவன் தெரிந்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட ஆற்றல். எப்படி அவன் தெரிந்து கொள்ளலாம்? இன்னைக்கு உங்களுக்கு என்ன வேணுங்கிறதை எப்படி தெரிந்து கொள்கிறீர்கள்? இந்த வசனத்திலிருந்து என்ன வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறதோ அதை தெரிந்து கொள்வதன் மூலமாக நீங்கள் என்ன வேணும் என்கிறதை தெரிந்து கொள்கிறீர்கள் இல்லையா? அப்ப மனுஷன் ஒரு விசேஷ ஆற்றலால் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அவனுக்கு என்ன வேணுமோ அதை அவன் சூஸ் பண்ண முடியும். இன்றைக்கு அவன் நிறைய கிடக்குது, அதுல இருந்து என்ன வேணும் என்று தெரிந்து எடுக்க முடியும். எப்படி தெரிந்தெடுக்கிறான்? வசனத்திலிருந்து அவன் தெரிந்து எடுத்துக்கொள்கிறான். அதனாலதான் நான் சொன்னேன், you must deliberately choose. வசனத்தை உட்கார்ந்து பார்த்து கவனித்து அதிலிருந்து பொறுக்கி எடுக்க வேண்டும். இது எனக்காக, என்ன எனக்காக சொல்லப்பட்டிருக்குது, என்னுடைய குடும்பத்தை குறித்து, என்னுடைய கையின் பிரயாசத்தை குறித்து, என்னுடைய சரீரத்தை குறித்து, என்னுடைய சுகத்தை குறித்து, என்னுடைய ஆரோக்கியத்தை குறித்து, என்னுடைய செழிப்பை குறித்து என்ன சொல்லி இருக்கிறது என்பதை பொறுக்கி எடுக்கக்கூடியவனாய் இருக்கிறான். எடுத்து தன்னுடைய ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் அவனுக்கு இருக்கிறது என்று சொன்னேன். இப்படியே அவன் செய்து கொண்டிருந்தால் வசனத்தை பொறுக்கி பொறுக்கி எடுத்து தனக்கு என்ன வேணும்ன்றதை அவன் அன்றாடம் தெரிந்து கொண்டு எடுத்து தன்னுடைய இருதயத்தில் வாயில வைக்கிறவனாய் இருந்தால் ஒரு நாள் அவனுடைய வாய் எப்படிப்பட்டது வாயாகும்? அவனுடைய வாய் ஜீவ ஊற்றை போல் ஆகும் என்று சொல்ல ஆரம்பித்தேன். அதுதான் இன்னைக்கு சொல்ல போறேன். வாய் எப்படி ஆகும்? ஜீவ ஊற்றை போல் ஆகும். வாசிப்போம் நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. பாருங்க, நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்றுன்னு சொல்லி இருக்குதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? அந்த ஊற்றிலிருந்து மொண்டு கொள்ளலாம். இந்த வாய் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் மொண்டு கொள்ளுகிற இடம். எல்லாத்தையும் இங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம். சுகம் வேணுமா? இந்த வாயிலிருந்து நீங்கள் மொண்டு கொள்ளலாம். ஊற்று மாதிரி இது, சுகத்தை எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, என் கூட சிந்திங்க. அதனால தான் வேதம் அப்படி சொல்லுது, ஜீவ ஊற்றுன்னு. உங்களுக்கு செழிப்பு வேணுமா? இந்த வாயிலிருந்து நீங்கள் கிணத்துக்கு ஒரு பக்கெட்டை கொண்டு வந்து ஒரு கயிறை போட்டு எப்படி கிணத்துல இறக்கி மொண்டு கொள்றீங்களோ அதுபோல இந்த வாயிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த வாய் வந்து ஒரு ஜீவ ஊற்றை போல இருக்கிறது, அதை அங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அதனால தான் சொல்லியிருக்கிறது நீதிமானுடைய வாய். நீதிமான்னா யாரு? எது சரி எது தவறு என்று அறிந்து கொண்டு சரியான காரியங்களை மட்டும் தன்னுடைய வாயில வைத்து பேசுகிறவன் அவன் தான் நீதிமான். தேவனுக்கு ஏற்ற காரியங்களை, தேவனுடைய வாக்குத்தத்தங்களை தன்னுடைய வாயில வைத்து பேசுகிறவன். வாக்குத்தத்தம் என்ன சொல்லுகிறது? நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். சிலர் பாருங்க, சில கிறிஸ்தவங்க எங்கெல்லாம் போய் என்ன சொல்றாங்க, நான் என்ன செய்யறேனோ அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுங்க, எதை தொட்டாலும் விளங்க மாட்டேங்குது.
ஏன் விளங்கலைன்னா இது விளங்கலை, அதனால விளங்கலை. வாய் கரெக்ட் ஆச்சுன்னா தான் வாழ்க்கை கரெக்ட் ஆகும். இதை காண்பிக்க போறேன் இன்னைக்கு. எப்படி வாயை ஜீவ ஊற்றாக்குவது, இதுதான் இன்றைக்கு சப்ஜெக்ட். வாயை ஜீவ ஊற்றாக்க முடியுமா? எப்போதும் ஊறிக்கொண்டே இருக்கிற தேவனுடைய ஆசீர்வாதங்களால் பெருக்கெடுத்து கொண்டே இருக்கிற ஒரு ஜீவ ஊற்றை போல என்னுடைய நாவை நான் ஆக்க முடியுமா? ரொம்ப சுலபம். இங்க இருக்கிற ஒரு கடைசி மனுஷன் கூட அப்படி ஆக்கலாம். இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் கிடையாது. இது என்ன பெரிய ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இது ரொம்ப சுலபமான ஒரு காரியம். ஒவ்வொருவரும் இங்க தங்களுடைய வாயை ஒவ்வொரு நாளும் பயிற்சி வித்து ஒரு ஜீவ ஊற்றை போல உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வேண்டிய நேரமெல்லாம் அளவற்ற முறையில எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த வாயை நீங்கள் மாற்ற முடியும். அது எப்படி மாற்றுகிறது? வசனத்தை கவனமாய் தெரிந்து கொண்டு பொறுக்கி எடுத்து தன்னுடைய வாயில வைக்க வேண்டும். என்னென்ன வசனங்கள் எடுத்து வைக்க வேண்டும் என்று தெரிந்து அதை எடுத்து என்ன பண்ண வேண்டும்? வாயில வைக்க வேண்டும். அதனால்தான் 30ஆம் அதிகாரத்தில் உபாகமத்தில் நாம் வாசித்தோம் போன வாரத்தில் சொல்லி இருக்குது, இதோ ஜீவனையும் மரணத்தையும் உனக்கு முன்பாக வைத்தேன், ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக, ரெண்டு இருக்குது உனக்கு முன்னால, எதை தெரிந்து கொள்? ஜீவனை தெரிந்து கொள். ஜீவன் என்ற ஒரு வார்த்தைக்குள்ள எல்லாம் அடங்கி இருக்குது, எல்லா நன்மையும் இருக்குது, அதுல எல்லா ஆசீர்வாதமும் இருக்கிறது. அப்ப ஜீவனை தெரிந்து கொள் அல்லது நன்மையை தெரிந்து கொள் அல்லது ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள் என்று சொல்லியிருக்குது. அப்ப வசனத்தை எடுத்து பார்க்கும்போது கூட வசனத்துல எல்லாம் இருக்குது பாருங்க. யார் யார் என்ன தப்பு செய்தாலாம் இருக்குது. ஆனா நான் அதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடாது. என்ன தெரிந்து கொள்ள வேணும்? ஜீவனை தெரிந்து கொள்ள வேணும். நல்லா கவனிங்க, இது வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது, ரொம்ப சுலபம். அப்ப வசனத்தை நான் பார்க்கும்போது கூட எப்படி நான் தெரிந்து கொள்ள வேண்டும்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படி தெரிந்து கொள்ளக்கூடாது. அது அவன் சொன்னான், சொன்னவன் அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டான், சொன்னது தப்பாண்டவரேன்னு. அதனால அதை நான் தெரிந்து கொள்ளக்கூடாது. என்ன தெரிந்து கொள்ளணும்? அந்த வசனம் வேணாம், ஏன்னா அது ஜீவன் அல்ல. நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் திரும்ப, அது எனக்கு வேண்டாம், அது வேற யாராவது எடுத்துக்கிட்டோம், நமக்கு வேண்டாம் அது. இல்லையா? இருக்கீங்களா? எப்படி தெரிந்து கொள்ளணும் பாருங்க. தப்பான போதனைகளை கேட்டு தப்பாக வசனத்தை தெரிந்து கொண்டால் என்ன ஆயிடுது? வாழ்க்கை அப்படி அமைந்து விடுகிறது. தெரிந்து கொள்ளணும் அதான் தெரிந்து கொள்ளணும்னா சும்மா பைபிள் இப்படி திறந்துட்டு என்னது அவன் நாண்டு கொண்டு செத்தான்னு அப்படி எழுதியிருக்கு நம்மளும் தெரிந்து கொள்ளக்கூடாது. நமக்கு அது தேவையில்லை. ஏனென்றால் நமக்கு அது கிடையாது. நான் வாழ இருக்கிறவர்கள், நாண்டு கொண்டு சாகிறது இல்லை, வாழ இருக்கிறவர்கள். ஆகவே அதற்கேற்ற வார்த்தைகளை தெரிந்து கொள்ள வேணும். அப்ப போய் தேடணும் எந்த வார்த்தைகளை தெரிந்து கொள்ள. சில சொல்லுவாங்க, அது என்னையா பைபிள் அவ்வளவு இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு கரெக்டா நல்ல நல்ல வசனமா தேர்ந்தெடுங்க. அப்படிதான் தேர்ந்தெடுப்பேன் நான். அதுதான் சொல்லியிருக்குது, ஜீவனை தெரிந்து கொள். ஜீவனை தெரிந்து கொள்னா ஆபிரகாம் எப்படி பண்ணாரு, ஈசாக்கு எப்படி பண்ணாரு, யாக்கோபு எப்படி பண்ணாரு, யோபு இப்படி சொன்னாரு, இவர் அப்படி சொன்னாரு. அவர் சொன்னது ரைட்டான்னு பார்த்து அது கர்த்தருக்கு ஏற்ற காரியமா, கர்த்தருடைய சித்தமா, கர்த்தருடைய விருப்பமா, அவர் சொன்னது சரியான அலசி ஆராய்ந்து வேத வசனத்தை நன்றாய் பகுத்து அறிந்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். எது கரெக்ட், எது என்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்றது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இருக்கீங்களா?
நிறைய கிறிஸ்தவங்களுக்கு இதெல்லாம் விளங்குறது இல்லை பாருங்க, அதனால தான் சொல்றேன். ஏன்னு சொன்னா அவங்க சொல்றாங்க பைபிள்ல இருக்குதுங்களே, பைபிள்ல இருக்குதுன்னா உடனே அதை தெரிந்து கொள்ள வேண்டியது. பைபிள்ல எல்லாம் இருக்குது, எல்லாருடைய மிஸ்டேக்கும் இருக்குது, ஆனா நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தெரிந்து கொண்டு, செலக்டிவா தெரிந்து கொண்டு, சுகத்தை தெரிந்து கொண்டு வாயில வைக்கணும். சிலர் சொல்றாங்க, எப்பாப்பிராத்து என்கிறவன் அவன் வியாதிப்பட்டான் இருக்குதையா, சரி தெரிந்து கொள்ளுங்கள் நீங்கள். அவன் வியாதிப்பட்டான் இருக்குது, அதை நான் எடுத்துக்கிறேன்னா சரி நீங்க எடுத்துங்க. நான் அதை எடுத்துக்கொள்ள போறதில்லை, நான் அதை எடுத்துக்கொள்ள போகிறேன். உன்னதமானவனே, உயர் மறைவில் இருக்கிறவனே, சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறவனே, நீ அப்படி தங்கி இருக்கிறபடியால் உனக்கு பொல்லாப்பு நேரிடாது. இல்லையா யோபுவுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பருக்க. சிலர் சொல்றாங்க யோபுவுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பருக்கள் இருந்தது என்று எழுதி இருக்கிறது அல்லவா, அது எனக்கு வேண்டாயா. பருக்கள் யாருக்கு வேணும்? யாருக்காவது வேணுமா பருக்கள்? யாராவது வச்சு தேய்ச்சிட்டு இருக்கணுமா? வேண்டாம். அதனால தான் நான் தெரிந்து கொள்வது இல்லை, அது எனக்கு இல்லை, நான் எதை தெரிந்து கொள்ள போறேன். அங்கேயே இன்னொரு வசனம் சொல்லி இருக்கிறது, அவனுடைய மாமிசம் அவன் வாலிபத்தில் இருந்ததை காட்டிலும் எப்படியா இருக்கும்? இளமையா இருக்குமா? இருக்குது ஒரு வசனம், 33வது அதிகாரம் யோபுல 25ஆம் வசனம் நினைக்கிறேன் இருக்குது. அவனுடைய மாம்சம் அவன் வாலிபத்தில் இருந்ததை காட்டிலும் என்னவா இருக்குமா? நன்றா இருக்கும் என்று எழுதி இருக்கிறது. அவனுடைய மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியமாகும். தன் வால வயது நாட்களுக்கு அவன் திரும்புவான். யோபு 33:25. எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியமாகும், என் வால வயது நாட்களுக்கு நான் திரும்புவேன். அதுதான் யோபு. அங்கிருந்து ஏதாவது செலக்ட் பண்ணணும்னா இந்த நிர்வாணி அதெல்லாம் எடுக்காதீங்க. எங்க போங்க? அந்த மாம்சம் வாலிப நாட்கள் இருந்ததை விட ஆரோக்கியமாகும். அப்பதான் மாம்சம் நல்லா ஆரோக்கியமாகும். அப்பதான் எங்காவே இருக்கலாம். இருக்கீங்களா? அப்பதான் மாம்சம் வந்து வாலிப நாட்கள் இருந்ததை போல அப்படியே இருக்கும், அல்லது அதை விட இன்னும் நல்லா ஆகுன்றாரு கர்த்தரு. அவன் தன் வாலிப நாட்களுக்கு திரும்புவான் இருக்குது. அப்ப ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்ளணும்னா எங்கெங்க யார் யாருக்கு வியாதி இருந்ததுன்னு செலக்ட் பண்ணி எடுக்காதீங்க தயவு செய்து. நிறைய விசுவாசிங்க அப்படிதான் பண்றாங்க. ஐயா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா பைபிள்ல இப்படி இருக்கியா, அதை எடுக்காத. பைபிள் இருந்துட்டு போகுது, அது உனக்காக சொல்லப்பட்டல, அவன் அப்படி இருந்தான்னு சொல்லிருக்க, அவ்வளவுதானே ஒழிய நீ எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறதை அலசி ஆராய்ந்து தெரிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இருக்கீங்களா? தாவீது அப்படி செய்தானே, நம்ம செய்யக்கூடாது. இருக்கீங்களா? அதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்காக நம்மளுக்கு எழுதி வச்சிருக்கு, எடுத்துக்காதன்றதுக்காக எழுதி வச்சிருக்கு. அது மாதிரி செஞ்சிடாத, எல்லாத்தையும் கெடுத்துக்காதன்றதுக்காக தான் எழுதி வச்சிருக்குது. அப்ப அதை எடுத்துக்கொள்ள கூடாது இல்லவா? ஒருத்தர் சொல்றாரு, நான் இன்னைக்கு என்னமோ பிரசங்கம் பண்றேன், அவர் சொல்றாரு, ஆனா நீங்க சொல்றீங்க இப்படி, ஆனா ஆபிரகாமு, யாக்கோபு, தாவீது எல்லாம் எத்தனை மனைவிகள் வச்சிருந்தாங்க?
நான் சொன்னா அதுக்கெல்லாம் ஏன் போறீங்க? சாலமோன் 1000 வச்சிருந்தான், நேரா அதுக்கே போயிடுங்க பேசாம. அந்த வசனத்தை எடுத்து அவனுக்கு 1000 இருந்ததான் ஐயா. அப்படி பண்ணாதங்கிறதுக்காக தான் அங்க எழுதி வச்சிருக்குது. விளங்குதா இப்ப உங்களுக்கு புரியுதா? எல்லாரும் சொல்லுங்க, வார்த்தைகளை தெரிந்து கொள்ள வேண்டும், பொறுக்கி எடுக்க வேண்டும். அப்ப வசனத்தை வாசிக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க, இங்க எப்படி இருக்குது உனக்கு தெரியுமா, உங்க பாஸ்டர்கிட்ட சொல்லு, இந்த வசனம் இப்படி இருக்கிறதாம், இங்க எழுதிருக்க. எங்களுக்கு தெரியும் எழுதி இருக்குன்னா அது எங்களுக்கு வேண்டாம். கரெக்டா சொல்லுங்க, எங்களுக்கு என்ன வேணும்ன்ற நாங்க செலக்ட் பண்ண போறோம். அதுக்கு தான் என்ன பண்றோம், ஒரு மார்க்கரை வச்சு பைபிள் முழுக்க குறிச்சிக்கிட்டே வர்றோம். எதெல்லாம் நான் எடுக்க போறேன் அதை மட்டும் குறிச்சிக்கிறேன், எதெல்லாம் எனக்கு வேணாம் அதெல்லாம் விட்டுறேன், எதெல்லாம் நான் எடுத்துக்கொள்ள போகிறேன், எனக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறது என்ன, அதையெல்லாம் நான் எடுத்துக்கொள்ள போகிறேன். அப்படி எடுக்க தான் சொல்லி இருக்குது. ஜீவனை தெரிந்து கொள். எல்லாம் சொல்லுங்க, ஜீவனை தெரிந்து கொள். பாருங்க, இதெல்லாம் ரொம்ப திட்டவட்டமா கிறிஸ்தவர்களுக்கு போதிக்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பைபிள்ல இருக்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க. அவங்க பைபிள்ல எல்லா காரியங்களும் எழுதி இருக்கிறது. ஆனால் நான் ஜீவனை கொடுக்கிற காரியங்களாய் தெரிந்து கொள்ள வேணும். நான் எதை தெரிந்து கொள்கிறேன்றது ரொம்ப முக்கியம். ஜீவனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜீவனை நான் தெரிந்து கொண்டு தொடர்ந்து வெறும் ஜீவனை மட்டுமே வைத்தால் என்னத்தை உள்ள போகுதோ அதுதான் எடுக்க முடியும். அப்ப இது ஜீவ ஊற்றாய் விடுகிறது. எப்படி இந்த வசனம் உள்ள போய் உள்ள போய் நல்ல நல்ல வசனங்களாக நல்ல நல்ல வாக்குத்தத்தங்களாக போய் ஜீவ ஊற்றாகி விடுகிறது. அப்ப நான் அதுல இருந்து மொண்டு எடுக்கும் போது வியாதி வர்றதில்லை, தரித்திரம் வர்றதில்லை, என்ன வருது? வெறும் சுகமும் ஆரோக்கியமும் மட்டும் வருகிறது. இருக்கீங்களா? இதை தினந்தோறும் வச்சு பாருங்க. அப்புறம் வாயிலிருந்து வர்றது இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்கிறது போல இருதயம் அப்படியே ஒரு ஜீவ ஊற்று போல பெருக்கெடுத்து ஓடும். அதிலிருந்து நீங்கள் மொண்டு கொள்ளும் போது, வாயினால் மொண்டு கொள்ளும் போது என்ன ஆகிறது? வெறும் ஜீவனுக்கு அடுத்த காரியங்கள் மட்டுமே வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. எப்படி அதை எடுக்கிறது? வாய் ஜீவ ஊற்று என்று சொல்லியிருக்குது, நாவு ஜீவ ஊற்று என்று சொல்லியிருக்குது. எப்படி அதிலிருந்து மொண்டு கொள்கிறது? எப்படி அந்த ஜீவ ஊற்றிலிருந்து எடுத்துக்கொள்கிறது? விசுவாச வார்த்தைகளை எடுத்துக்கொள்கிறது மூலமா எடுத்துக்கொள்கிறது. உள்ள போட்டுக்கிறீங்க, ஏற்கனவே வாக்குத்தத்தங்களை எடுத்து வாயில பேசி இருதயத்துல வச்சாச்சு. இப்ப மொண்டு கொள்ளும்போது எப்படி மொண்டு கொள்கிறீங்க? அதே விசுவாச வார்த்தையை வைத்து எடுத்துக்கொள்கிறீர்கள். என்னத்தை மொண்டு கொள்கிறீர்கள்? பலத்தை, ஆரோக்கியத்தை, சுகத்தை, ஐஸ்வர்யத்தை, சகல நல்ல காரியங்களையும் வாயினால் எடுத்துக்கொள்கிறீர்கள். உங்கள் ஆவிக்குரிய மனதுக்கேற்ற, சரீரத்துக்கேற்ற, குடும்பத்துக்கேற்ற, பொருளாதாரத்துக்கேற்ற சகல நன்மைகளையும் என்ன பண்ணுகிறீர்கள்? வாயினாலே எடுத்துக்கொள்கிறீர்கள். இப்படிதான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வது. இருக்கீங்களா? எதையாவது பெற்றுக்கொள்ளணும்னா எங்கேயோ ஒரு இடத்துல லெட்டர் எழுதி அவர் யாரோ உங்களுக்காக ஜெபம் பண்ணி அவர் பரலோகத்திலிருந்து வர வச்சு கர்த்தர் அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு அப்புறம் அங்கிருந்து இங்கே பார்சல் ஆகிறது இல்லை. கர்த்தருக்கு உங்க அட்ரஸ் நேரா தெரியும். நீங்க என்ன பண்ணணும்?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. எங்க இருக்கிறது? அது அங்கே இல்லை கொண்டு வர்றதுக்கு. எங்க இருக்குது? வாயில இருக்கிறது. ஏன் வாயில இருக்குது? இது இங்கே இருக்குது, வசனத்துல இருக்கிறது. ஆகவே வசனத்தில் இருக்கிறத எடுத்து வாயில வச்சு அதன் மூலமா அது இருதயத்துக்கு போய் அதிலிருந்து நான் மொண்டு கொள்ள வேண்டும். அப்படிதான் எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் பெற்று அனுபவிக்க முடியும். இங்க சொல்லி இருக்கிற அத்தனையும் நான் பெற்று அனுபவிக்கிறது இப்படிதான் பெற்று அனுபவிக்க முடியும். இருக்கீங்களா? எத்தனை பேருக்கு விளங்குது இப்ப? நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 12, 13, 14. துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி, நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான். ரொம்ப முக்கியமான வசனம் பாருங்க. துன்மார்க்கனுக்கு அவன் பிரச்சனை என்ன? அவன் பிரச்சனை ரொம்ப தூரத்தில் இல்லை. யாருக்குமே பிரச்சனை ரொம்ப தூரத்தில் கிடையாது. பிரச்சனை எங்க இருக்குது? நாவில இருக்கிறது. மூக்குல இருந்து ஒரு இன்ச்சு கீழே இருக்குது, அவ்வளவுதான். பிரச்சனை ரொம்ப தூரத்தில் இல்லை. இங்க பேசுற காரியத்துல தான் பிரச்சனை பாருங்க. அதான் சொல்லி இருக்குது, துன்மார்க்கன் அவனுக்கு என்ன பிரச்சனை? அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி. அவன் நாவு தான் அவனுக்கு பிரச்சனையை கொடுக்குது. ஏன்னா துன்மார்க்கன்னு சொன்னோம் நம்ம என்ன கொலைகாரனே திருடன் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆமா, அவன் துன்மார்க்கன் தான். ஆனாலும் இன்னொரு விதமான துன்மார்க்கர் யார் என்று சொன்னால், வாயில நெகட்டிவா பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் பாருங்க, அப்படிப்பட்டவர்கள். அவருடைய நாவே அவர்களுக்கு ஒரு பெரிய கண்ணி போல இருக்கிறது. நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான். துன்மார்க்கனுக்கு நாவு கண்ணியா இருக்குமானால் நீதிமான தப்பு வைக்கிறது எது? அதுவும் நாவா தான் இருக்கணும். அந்த அர்த்தத்தில் தான் அப்படி சொல்லி இருக்குது. துன்மார்க்கனுக்கு அவனுடைய நாவு தான் துரோகம் பண்ணுது, நாவு தான் அவனை பிரச்சனைக்குள்ளாக்குறது, அவனுடைய பிரச்சனைகள் எல்லாம் நாவுல தான் வருது. அப்ப நீதிமானுக்கு அவன் பிரச்சனையிலிருந்து தப்புவான்னு சொல்லி இருக்குது. அவன் எப்படி தப்ப போறான்? அவன் நாவின் மூலமாக தான் அவனும் தப்புகிறான் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நாவுக்கு அப்பேற்பட்ட ஒரு வல்லமையை கடவுள் கொடுத்திருக்கிறார். பாருங்க, நீங்க பிரச்சனையை பேசிக்கொண்டே இருந்தால் பிரச்சனை அதிகரிக்கும். தரித்திரத்தை பேசிக்கொண்டே இருந்தால் தரித்திரம் அதிகரிக்கும். தோல்வியை பேசிக்கொண்டே இருங்கள், தோல்வி அதிகரிக்கும். நிறைய பேர் பாருங்க வீட்டுல அதுதான் பேசுறாங்க, என்ன பண்றது, என்ன வேலை செஞ்சு என்ன பண்ணி என்ன ஒன்றும் ஆகிறது இல்லை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, என்ன பண்ணாலும் பிரச்சனை தீர மாட்டேங்குது, அன்றாடம் பிரச்சனை தான், வயித்தை கழுவுறதே பெரிய கஷ்டமா இருக்கிறது. முதல்ல வாயை கழுவுனா தான் அப்புறம் வயித்தை கழுவ முடியும். அது புரியுறது இல்லை. இந்த வாய் இருக்கிற வரைக்கும் வயித்தை கழுவுறது ரொம்ப முடியாத காரியம்தான். ஆச்சரியமே இல்லை. கைக்கும் வாய்க்குமா தான் இருக்குது, பற்றாக்குறையில தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். இந்த பேச்செல்லாம் நிறுத்தி விட்டு ஐஸ்வர்யத்துக்கு அடுத்த வார்த்தைகள் எடுத்து வாயில வைத்து இருதயத்தில் வைத்து அதை ஜீவ ஊற்றாக்கி அந்த ஜீவ ஊற்றிலிருந்து தினந்தோறும் ஐஸ்வர்யத்தை மொண்டு கொள்ள வேண்டும். அதை குறித்து தான் இங்க சொல்லியிருக்குது.
பிரச்சனையில சிக்குகிறவர்கள், கடனில் சிக்குகிறவர்கள், வேண்டாத பிரச்சனையில சிக்குகிறவர்கள் எப்படி சிக்கிறாங்க? தங்களுடைய நாவினாலே, நாவில தவறான காரியங்களை பேசுகிறது, அப்படியே போய் அதுல சிக்கிடுறாங்க. அவர்களுக்கு தப்பு வைக்க வழி இல்லை. ஏன்னா அந்த நாவுல பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, மேலே வர முடியாது அவங்களால. ஏன்னா கீழே போறது தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கீழே போய்கிட்டே மேலே வர முடியாது. மேலே வரணும்னா மேலே வரணும், அதுக்கு நாவு உபயோகப்படுத்த வேண்டும். ஒரு படி வாரி அதை உபயோகப்படுத்த வேண்டும். அப்ப நீதிமான் என்ன பண்ணுகிறான்? அதை சரியா உபயோகப்படுத்த கற்றுக்கொண்டிருக்கிறான். நீதிமானும் நெருக்கத்தினின்று நீங்குவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம் பாருங்க. அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். அவனவன் தன் தன் வாயின் பலனால். ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, அது சிலருக்கு இது விசுவாசம் வேலை செய்யுது பிரதர், ஆனா சிலருக்கு நடக்கா. இல்ல இல்ல இல்ல, அவனவன் தன் தன் வாயின் பலனால். அப்ப எல்லாருக்கும் எப்படி நடக்குது? வாயின் பலனால் தான் நடக்குது. தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். இதுதான் வாழ்க்கையின் சட்டம். வாயின் பலனால் திருப்தி அடைவான். அடுத்த வாக்கியம் சொல்லுது பாருங்க, அவனவன் கை கிரியைக்கு பலன் தக்கதாக அவனவனுக்கு கிடைக்கும். என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அது போலதான் வாய் என்ன பேசுறோமோ அது நமக்கு உண்டாகிறது. வாயின் பலனால் திருப்தி அடைவான்ங்கிறது ரொம்ப கரெக்ட் பாருங்க. இப்படி சொல்லி இருக்கும்போது நாம வந்து என்னமோ தெரியல பிரதர், கர்த்தருடைய சித்தம் இப்படி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. அவன் அவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். காரியங்கள்லாம் வந்து சிலருக்கு ஒரு மாதிரியும் இன்னொருத்தருக்கு இன்னொரு மாதிரியும் நடக்கிறது இல்ல. அவன் அவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான்ங்கிறது தேவனுடைய சட்டம். அது மாறாத சட்டமா இருக்குது. வாயில என்ன பேசுறோமோ அதைத்தான் நம்முடைய வாழ்க்கையை நிரப்ப போகிறது. சும்மா சாக்கு போக்கு சொல்லக்கூடாது பாருங்க. என்னமோ தெரியல பிரதர், நான் எல்லாம் கரெக்டா தான் இருக்கிறேன் பிரதர், ஆண்டவர் என்னமோ அப்படி வச்சிருக்காரு. அப்ப ஆண்டவர் பெரிய மிஸ்டேக் பண்றாரு போல இருக்கு. நீங்க ரொம்ப யோகியர், ஆண்டவர் ரொம்ப அயோக்கியமான காரியங்களை பண்ற மாதிரி இருக்கு. தப்பு பேசக்கூடாது அருமையானவர்களே. ஆண்டவர் சொல்றார், அவனவன் தன் தன் வாயின் பலன். எதை விதைக்கிறோமோ அதை அறுக்க போறோம். கையின் பலன் நமக்கு திரும்ப வருகிறது. கிரியைக்கு தக்க பலனை அடைகிறோம். வாயில பேசுகிற வார்த்தைகள் தான், அதைத்தான் நாம் என்ன பண்ணுகிறோம், சாப்பிட போகிறோம். அதனாலதான் திருப்தியாக போகிறோம் என்று வேதவசனம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது. ஆகவே வாழ்க்கையில காரியங்கள்லாம் ஒரு சான்ஸ்ல நடக்கிறது இல்லை, ஏதோ ஒரு லக்கியா நடக்கிறது இல்லை, அப்படியெல்லாம் நடக்கிறது இல்லை. எப்படி நடக்கிறது? அவனவன் தன் தன் வாயின் பலனை அடைவான் என்று சொல்லி இருக்குது. அதனால திருப்தி ஆவான்னு சொல்லி இருக்குது. அந்த சட்டத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறது. ஐஸ்வர்யத்துக்கு ஒரு சட்டம் இருக்கிறது, சுகத்துக்கு ஒரு சட்டம் இருக்கிறது, ஆரோக்கியத்துக்கு ஒரு சட்டம் இருக்கிறது, வெற்றிக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்ட விதியின்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன அது? அவன் அவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். அப்ப வாழ்க்கை எப்படி மாறும்? வாயை மாத்தினாதான் வாழ்க்கை மாறும். அப்ப என்ன பண்ணணும்? வாய் எப்படி மாத்துறது? வாயில பொறுக்கி எடுத்து சரியான வார்த்தைகளை இங்கிருந்து எடுத்து வாயில வைக்க வேணும். அப்பதான் அந்த வார்த்தைகள் உள்ள போகும். ஜூஸை கிரைண்ட் பண்ற மாதிரி, புளியிற மாதிரி, ஸ்குவீஸ் பண்ற மாதிரி புழிஞ்சு அதனுள்ள விசுவாசத்தை உள்ள இறக்குறோம். திரும்ப வாயினால அதை வெளிப்படுத்துகிறோம். இதுதான் விசுவாசம் பாருங்க. அப்ப பாருங்க, அடுத்த வசனம் வாசிப்போம். 11ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம். நீதிமொழிகளிலிருந்து பல வசனங்களை வாசிக்கிறேன். 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம். நீதிமானுடைய பலன் என்னவா? ஜீவ விருட்சம். ஜீவ விருட்சம் என்கிற வார்த்தையை ஆதியாகமத்தில் பார்க்கிறோம். தேவன் அங்க ஏதேன் தோட்டத்தில் என்ன வைத்தாரு? ஜீவ விருட்சத்தை வைத்தார். மனுஷன் அதிலிருந்து புசித்திருக்க வேணும். அவன் நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை அவன் புசித்து விட்டான். அந்த ஜீவ விருட்சம் அவனுக்கு ஜீவனை கொடுத்திருக்கும். அங்க ஏதேன் தோட்டத்தில் கூட பாருங்க, பாவம் வர்றதுக்கு முன்னாடியே கூட மனுஷனுக்கு தேவன் ஒரு சாய்ஸை கொடுக்கிறார். தெரிந்து கொள்ள வேணும். அவன் தெரிந்து கொண்டாதான் ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் ஜீவ விருட்சத்தையும் வைத்தார், நன்மை தீமை அறியத்தக்க மரத்தையும் அங்க வைத்தார். கர்த்தர் நல்லவர் பாருங்க. ஒரு நாள் அவர் வந்து நன்மையை கூட நம்ம வாயில திணிக்கிறது கிடையாது. நன்மையை கூட இந்தா உனக்கு வேற சாய்ஸே கிடையாது, நன்மை மட்டும்தான் அப்படின்னு சொல்றது கிடையாது. என்ன சொல்றார்? ஜீவன் வச்சிருக்கிறேன், மரணத்தை வைத்திருக்கிறேன், நன்மையை வைத்திருக்கிறேன், தீமையும் இருக்கு, ரெண்டும் இருக்குது. நீ எதை தெரிந்து கொள்கிறாயோ அதை நீ தெரிந்து கொள். நீ தெரிந்து கொண்டால்தான் அதை அனுபவிக்க முடியும். பாவத்துல மனுஷன் விழுகிறதுக்கு முன்னாலவே அவனுக்கு என்ன இருந்தது? தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு முன்னாலேயே கூட கர்த்தர் ஆட்டோமேட்டிக்கா ஒன்னும் ஆசீர்வதித்தல. அதை தான் சொல்ல வர்றேன் நான். ஏதேன் தோட்டத்திலே பாவம் உள்ள பிரவேசிக்காததுக்கு முன்னாலேயே, சாத்தான் உள்ள பிரவேசிக்கிறதுக்கு முன்னாலேயே, நல்லா கவனிங்க, சாத்தான் உள்ள வர்றதுக்கு முன்னாடியே மனுஷன் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அவன் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும். அப்படி வச்சிருந்தார் கர்த்தர். இருக்கீங்களா? எல்லாம் குயட் ஆயிட்டீங்க. என்னையாவது பேசாம நம்ம தலையில கொண்டாந்து அவர் கொட்டியிருக்கலாம் அல்லவா ஆசீர்வாதத்தை. எதுக்கு நம்மளை தெரிந்து கொள்ள சொல்றார்? ஏன்னா நம்முடைய தேவன் தம்முடைய சாயலிலே உங்களையும் என்னையும் உண்டாக்கி இருக்கிறார். அப்ப உங்களையும் என்னையும் பார்க்கும்போது அவருக்கு பெரிய மரியாதை. எவ்வளவு மரியாதைன்னா, நம்மளுக்கு பர்மிஷன் வாங்காம ஒண்ணுத்தி அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்யறதே கிடையவே கிடையாது. என்னை நம்புகிற தேவனை, எனக்கு மரியாதை கொடுக்கிற தேவனை நான் வணங்கி கொண்டிருக்கிறேன். இதுதான் பாங்க வாழ்க்கையில ரொம்ப அருமையான விஷயம். நீங்க நினைக்கக்கூடாது பாவம் செஞ்ச பிறகுதான் அது ரெண்டும் சாய்ஸ் இருக்குதுன்னு. கிடையாது. பாவம் செய்யறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. சாய்ஸ் எப்பவுமே இருக்குது மனுஷனுக்கு. எப்பவுமே மனுஷன் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை. அப்ப நான் டெய்லி தெரிந்து கொள்ளும் போது என்னுடைய அந்த உரிமையை நான் எடுத்துக்கொள்கிறேன். ஒரு மனுஷனாய் நான் நிற்கிறேன் தேவனுடைய பிரசன்னத்தில், என்னுடைய ஸ்தானத்தில் நான் நிற்கிறேன். தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷனாய் என்னுடைய உரிமையை நான் எடுத்துக்கொள்கிறேன். பாருங்க, அதை நீங்க செய்ய வேணும் ஒவ்வொரு நாளும். வசனத்தை பொறுக்கி எடுக்கும் போது என்ன பண்றீங்க? தேவனை போல நீங்கள் இருக்கிறீங்க. இதுதான் எனக்கு நடக்க வேணும், இப்படிதான் இருக்க வேண்டும், மற்றவற்றை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதுதான் எனக்கு ஆக வேண்டும் என்று சொல்லி இதை எடுக்கிறீர்கள். கர்த்தர் அதை கனம் பண்ணுகிறார். அதுதான் விசுவாசம் பாருங்க.